புதிய ஏற்பாடை வாசிக்கும் போதெல்லாம் பழைய ஏற்பாடுக்குள்ள போயிடணும். பழைய ஏற்பாடை வாசிக்கும் போதெல்லாம் எங்க வந்துடணும்? ஏன்னா அது நிழல், இது சொல்லுங்க நிஜம். பழைய ஏற்பாடு நிழல், புதிய ஏற்பாடு நிஜம். ஒரு வசனத்தை வாசிக்கும் போது அது எங்கே தொடர்பாக இருக்கிறது, எங்கே ஆரம்பிக்கிறது அப்படின்னு வாசித்தீங்கன்னா வேத புத்தகம் மாதிரி இந்த உலகத்துல வேறொரு புத்தகமே கிடையாது. வாசிக்க வாசிக்க அவ்வளோ அருமையா இருக்கும். நாமெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். நம்ம கரங்கள்ல என்ன இருக்கு? வேத புத்தகம் இருக்கு. ஒரு காலத்துல வேத புத்தகம் இங்க மட்டும்தான் இருக்கும், சபையார் கையில இருக்காது. இங்க இருக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கன்னா சபையார் என்ன செய்யணும்? ஆமேன்னு சொல்லணும், அவ்வளவுதான். புத்தகம் இருக்காது. அவங்க தப்பா சொல்லி கொடுக்குறாங்களா சரியா சொல்லி கொடுக்குறாங்களா கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இன்றைக்கு கர்த்தருடைய கிருபையினால எல்லாருடைய கரத்துல என்ன இருக்கு? தேவன் எழுதி கொடுத்த வேதம் இருக்கிறது.